அன்பு நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் MC.Prakash. ராமலிங்கன்ற ஒருத்தர் தன்னுடைய பசங்களை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு ஒரு மாலுக்கு போறாரு. அங்க ஒரு 70-80 வயசு இருக்கக்கூடிய ஒரு அம்மாவை பார்க்கறாரு. அந்த அம்மாவை பார்த்ததும் அவருக்கு எங்கேயோ பார்த்துருக்கிறோமே அப்படின்ற ஞாபகம் தோணுது. அப்பதான் அவருக்கு ஞாபகம் வருது, 8வது படிக்கும்போது நமக்கு சொல்லி தந்த கணக்கு டீச்சர் தான் அவங்க அப்படின்னு நினைக்கிறாரு. ராமலிங்கத்துக்கு அப்படியே அந்த ஸ்கூல்ல நடந்த சம்பவங்கள்லாம் நினைச்சு பார்க்கறாரு. டக்குன்னு அவர் தலையில ஒரு கொட்டு கொட்டி, மக்கு மக்கு, நீ எல்லாம் எதுக்கு படிக்க வர, ஒரு கணக்கு ஒழுங்கா போட தெரியுதா, பரீட்சையில இது வரைக்கும் ஒரு டைமா பாஸ் பண்ணியிருக்கிறியா, என் கிளாஸ் முடிகிற வரைக்கும் நீ எல்லாம் கிளாஸ் பக்கமே வந்துடாத, எங்கேயோ வெளியே ஓடிடு, நாளைக்கு நீ வரும்போது உங்க அப்பா அம்மா கூப்பிட்டு தான் வரணும், பேசாம நீ எல்லாம் மாடு மேய்க்க போயிடு அப்படின்னு சொல்லி எப்ப பார்த்தாலும் பசங்களுக்கு முன்னாடியும் வாத்தியாருங்களுக்கு முன்னாடியும் திட்டிக்கிட்டே இருந்த கணக்கு டீச்சர் தான் இவங்க அப்படின்றத தெரிஞ்ச ராமலிங்கம் அந்த அம்மா கிட்ட போனாரு. கோவமா, டீச்சர் என்ன ஞாபகம் இருக்குங்களா, நான் தான் உங்க மக்கு ராமச்சந்திரன் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அந்த அம்மா எதுவும் பேசாம அமைதியா இருந்தாங்க. வருஷத்துல 50 லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற மிகப்பெரிய ஆடிட்டர் நான், காரு வீடு பேங்க் பேலன்ஸ்ன்னு பெரிய செட்டில்டு, என்ன போய் உருவ மாட்டேன் விளங்க மாட்டேன்னு சொன்னீங்கல்ல அப்படின்னு சொன்னதும் அந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே எதுவும் பேசாம அங்கிருந்து கிளம்பி போனாங்க. ராமலிங்கத்துக்கும் நம்மளை எப்பயுமே திட்டிக்கிட்டு இருந்த அந்த கணக்கு டீச்சரை இன்னைக்கு பழி தீர்த்துட்டோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அங்கிருந்து சந்தோஷமா கிளம்பி போனாரு. கொஞ்ச நாள் கழிச்சு தன்னுடைய ஆபீஸ்ல எல்லாருக்கும் சில ஃபைல்ஸ் எல்லாம் கொடுத்து, இந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் சீக்கிரமா டேலி பண்ணுங்க, ரொம்ப அர்ஜென்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. மற்றவங்க எல்லாரும் கால்குலேட்டரு செல்போனு இப்படி வச்சு அந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் டேலி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ராமலிங்கம் மட்டும் தன்னுடைய மனக்கணக்கிலே கட கட கடன்னு எல்லாத்தையும் முடிச்சு கொண்டு போய் சப்மிட் பண்ணாரு. அதை பார்த்த சக நண்பர் ஒருத்தர், சார் நீங்க கணக்குல மிகப்பெரிய புலி சார் அப்படின்னு சொல்லி சிரிச்சாரு. அப்பதான் ராமலிங்கம் உணர்ந்தாரு, நம்ம கணக்குல இவ்வளவு பெரிய புத்திசாலியா இருக்கிறதுக்கு காரணம் நம்ம கணக்கு டீச்சர் தானே, அவங்கள போய் நம்ம திட்டிட்டோமே, அவங்கள பார்த்து முதல்ல மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி நேரா கிளம்பி கணக்கு டீச்சர் வீட்டுக்கு போனாரு. அங்க போய் பார்த்தா அவருக்கு பெரிய அதிர்ச்சியா இருந்தது. அந்த கணக்கு டீச்சர் இறந்து போயிருந்தாங்க.
சுற்றி இருந்தவங்களாம் அந்த அம்மா அடக்கம் பண்ணுறதுக்கு உங்களால் முடிஞ்சது ஏதாவது கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ராமலிங்கம் பக்கத்தில் இருந்த ஒருத்தர்ட்ட கேட்டாரு, ஏன் இந்த அம்மா தான் வந்து கவர்மெண்ட் டீச்சர் ஆச்சே, பென்ஷன்லாம் வந்துட்டு இருந்தது, நல்லா தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, அந்த அம்மா கல்யாணம் பண்ணிக்கலப்பா, தனக்கு வந்த பென்ஷன் பணத்தை கூட இல்லாத பசங்களுக்கு படிப்பு செலவுக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க, கடைசி வரைக்கும் தனக்குன்னு எதுவுமே சேர்த்து வைக்கல, அப்படியே போய் சேர்ந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதை கேட்டதும் ராமலிங்கம் ஒரு பெரிய தொகையை எடுத்து கொடுத்து, இந்த அம்மாவுக்கு நான் கொடுக்க வேண்டிய கடன் நிறைய இருக்கு, இதை வச்சு இந்த அம்மாவுடைய இறுதி செலவை எல்லாமே பாருங்க, மொத்த செலவை நானே ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அந்த டீச்சரை அடக்கம் பண்ணி முடிக்கிற வரைக்கும் கூடவே இருந்து எல்லா சடங்கையும் முடிச்சுட்டு தன்னுடைய கணக்கை தீர்த்துட்டு அங்கிருந்து கிளம்புனாரு ராமலிங்கம். நம்ம கிட்டயும் இந்த மாதிரியான பல கணக்கு தீர்க்கப்படாம தான் இன்னும் இருக்கு. இதையெல்லாம் தீர்க்கணும்னா ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க உங்க டீச்சர்கிட்ட அன்பாகவும் மரியாதையாகவும் நடந்துக்கிட்டீங்கன்னா உங்க கணக்கை தீர்க்கப்படும். இதுதான் இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நன்றி. உங்கள் MC Prakash.